வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி நாளை மாலை நடைபெறும் என்று தேமுதிக அறிவித்துள்ளது. மக்களவை தேர்தல் குறித்து ஆலோசிக்க திமுக மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நாளை முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதியில் ஏழுமலையான் சுவாமியை தரிசிப்பதற்கான ஏப்ரல் மாதத்திற்கான சிறப்பு தரிசன டிக்கெட் ஆன்லைனில் நாளை வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு தின விழா மற்றும் தைப்பூசம் ஆகியவற்றிற்கான தொடர் விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு ஐநூற்றி எண்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. இன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் மாநில மகளிர் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாட்டிற்கு ஏழாவது தங்கம் கிடைத்துள்ளது. பங்குச்சந்தையில் சென்செக்ஸ் நிப்டி சரிவால் இன்று ஒரே நாளில் எட்டு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் முதலீடு ஊக்குவிப்பு முகமையுடன் பிக் டெக் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. நாளை மறுநாள் முதல் ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்துதான் இயக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் நகைகளை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க பெங்களூரு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அரசுமுறை பயணமாக வெளிநாடு செல்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆறு சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்களை தொடங்க அளிக்கப்படும் மானியத்திற்கான ஒப்புதல் அரசாணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை பெருநகர காவல்துறைக்கு ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஐம்பத்தி மூன்று புதிய கார்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். நாட்டில் நிலக்கரி அடிப்படையிலான மின் உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தி ராமர் கோவிலில் இருந்து திரும்பிய பின் சூரியோதயா யோஜனா திட்டத்தை அறிவித்துள்ளார். வீரமாமுனிவரின் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேலும் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை மார்பளவு சிலையுடன் கூடிய நினைவு இல்லத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடைபெறவுள்ள டெஸ்ட் தொடரின் முதல் இரண்டு போட்டிகளில் இருந்து இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி அவர்கள் விளையாட மாட்டார் என்று பிசிசிஐ அறிவித்துள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வழிகாட்டுதல் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இனி ஒவ்வொரு ஆண்டும் ராமர் கோவிலுக்கு செல்வேன் என்று நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் விடுமுறையை பயன்படுத்தி ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகளுக்கு முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி பதினான்கு ரூபாய் அபராதமாக போக்குவரத்துறை சார்பில் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டுள்ளது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் தை மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமி வழிபாட்டை முன்னிட்டு இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் பதினாறாவது முறையாக ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று முதல் அயோத்தி கோவிலில் உள்ள ராமரை பொதுமக்கள் தரிசிக்க அனுமதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு நாளைக்கு மூன்று லட்சம் பேர் வரை தரிசனம் செய்ய வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.